இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுங்கற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்த கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்க பத்து புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புஸ்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா வழிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சு காசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது டே இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நான் எல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதுல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீக்குறா இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா ஹலோ இப்பதானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துறாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாத ஹலோ விக்கிறோம் விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

உட்காந்து பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி எது அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிஷினாச்சு எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தா சார் அதை தான் திறந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐயா ஐயா பேசவும் விட மாட்டேங்கிறா பேசாம இருக்க மாட்டேங்கிறா என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் அவருக்கு ஏகப்பட்ட காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் காவிரி தண்ணியே தண்ணியா வராது எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன் இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூரா நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாதல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்டரியில இருக்க தோளே போற அலசிக்கிரவாங்க கழிவு நீர் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் நான் ஆமா என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்ற முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் ஏன் பயப்படுறீங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலிக்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடூரன்

கலப்படம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் தண்ணிக்கும் கலப்படம் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசியை வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க

காப்பாத்த வந்தவனை கூட்டி போயிட்டாங்க கூட வந்தவனும் குளி கொண்டு ரெடியா இருக்கா குளத்திக்கிற வண்டிதான் கொளுத்த போறேன் கொளுத்த போறேன் நான் சாக போகிறேன் நான் குளித்துக் கொள்ள போகிறேன் என்ன தலைவா எரியாமே நிக்கிற மன்னனை கலப்படம் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன் ஒரு தனி ஒரு மனிதன் தீ குளிச்சு சாவது கூட உரிமை இல்லையா

தலைவனுக்காக துண்டும் தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோல் அடி அலையற பத்தியா நல்ல மனசுல உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா தலைவா டேய் எவ்வளவு நாளாடா தாச ஆக வேண்டிய வேலை பார் தலைவா ஆமா சீக்கிரம் கிரா கிரா அவசரப்படாத நான் சாகற பத்தி எல்லாம் கவலைப்படலப்பா